அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது இதுவரை வெளிவந்திருக்கின்ற தமிழ் திரைப்படங்களிலே கேரளாவிலே அதிகம் வசூல் செய்து சாதனையில் தடம் பதித்திருக்கின்ற மிக முக்கியமான திரைப்படங்கள் என்னென்ன என்பது தொடர்பாகவும், அந்த திரைப்படங்கள் கேரளாவிலே எவ்வளவு தொகையினை வசூல் செய்திருக்கின்றது என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் கேரளா வசூலிலே முதலில் ஐந்து கோடி என்கின்ற ஒரு இலக்கினை தாண்டிய ஒரு திரைப்படமாக அந்நியன் திரைப்படம் தான் காணப்பட்டது. இந்த அந்நியன் திரைப்படமானது சங்கருடைய இயக்கத்திலும் விக்ரமுடைய நடிப்பிலும் வெளிவந்த திரைப்படமாக காணப்பட்டது. அதனை அடுத்து பத்து கோடி என்கின்ற ஒரு இலக்கினை தாண்டிய திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்பிலே வெளிவந்திருந்த எந்திரன் திரைப்படம் காணப்பட்டது. இந்த எந்திரன் திரைப்படத்திலேயும் இயக்குனர் சங்கர் அவர்களுடைய இயக்கத்திலே வெளிவந்திருந்த திரைப்படமாக அமைந்திருக்கின்றது. அதனை அடுத்து பதினைந்து கோடி என்கின்ற ஒரு இலக்கினை தாண்டிய திரைப்படமாக விக்ரமுடைய நடிப்பிலும் சங்கருடைய இயக்கத்திலும் வெளிவந்திருந்த ஐ திரைப்படம் தான் தாண்டி இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் ஐந்து கோடி, பத்து கோடி, பதினைந்து கோடி என்கின்ற இலக்கினை தாண்டிய மூன்று திரைப்படங்களும் இந்த இயக்குனர் சங்கருடைய இயக்கத்திலே வெளிவந்திருக்கின்ற திரைப்படங்களாக காணப்பட்டது. அதனை அடுத்து பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இருபது கோடி மற்றும் முப்பது கோடி, அதை போன்று நாற்பது கோடி என்கின்ற இலக்கினை தாண்டிய திரைப்படமாக கமலஹாசனுடைய நடிப்பிலே வெளிவந்திருந்த விக்ரம் திரைப்படம் தான் காணப்பட்டது. இந்த விக்ரம் திரைப்படம் தான் நான் ஏற்கனவே கூறியது போன்று கேரளாவிலே இருபது கோடி என்கின்ற இலக்கினையும் முப்பது கோடி என்கின்ற இலக்கினையும் நாற்பது கோடி என்கின்ற இலக்கினையும் முதலில் தாண்டிய திரைப்படமாக அமைந்திருக்கின்றது. அதனை அடுத்து முதலில் ஐம்பது கோடி என்கின்ற இலக்கினை தாண்டிய திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்பிலே வெளிவந்திருந்த ஜெயிலர் திரைப்படம் தான் அமைந்திருக்கின்றது. அதனை அடுத்து முதலில் அறுபது கோடி என்கின்ற ஒரு இலக்கொன்றினை தாண்டிய திரைப்படமாக தளபதி விஜயினுடைய லியோ திரைப்படம் தான் அமைந்திருக்கின்றது என்பது எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.